ஒண்ணும் இல்லடி, சரி தீனி போடலாம், மழை அதிகமா பெய்யுது, குளிர் எடுத்துச்சு, தூங்குனா தூங்கிருவேன், அதனாலதான் வந்தேன்.
Oh my god.
ஒண்ணும் இல்லப்பா, உடம்பு ஒண்ணும் சரியில்லை, மனசும் சரியில்லை, என்ன பண்றது? ஐயோ உடம்பு எனக்கு சரியில்லை, இல்ல என் சின்ன பையனுக்கு உடம்பு சரியில்லை, சளி காய்ச்சல் இருமல், அதனாலதான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். எனக்கெல்லாம் என்ன நல்லாதான் இருக்கேன் நானு.
Oh my god.
பாசம் கிடக்குது, பாசம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வேலை கிடக்குது. என்ன வேலைன்னா காலையில எந்திரிச்சா பாத்திரம் விளக்கணும், வீடு வாசல் கூட்டணும், சாணி அள்ளணும், பூ பொறுக்கணும், உங்களுக்கு தீனி போடணும், எல்லா வேலையும் கிடக்குது. அவனா அவனே செத்த வேலை செய்வான். பாசம்லாம் இருக்குப்பா, இல்லைன்னு சொல்ல. காலையில எந்திரிச்சு பூ பொறுக்கணும், மாடு உங்களுக்கு சாணி அள்ளணும், தவிடு வைக்கணும், ஆஹ் டீ தீனி போடணும், டீ போடணும், பாத்திரம் விளக்கணும், சோறு ஆக்கணும், மார்க்கெட்டுக்கு போகணும், எல்லா வேலையும் நான் ஒரு ஆள் செய்யறேன். லீவு அப்புறம் டியூட்டிக்கு போற அன்னைக்கு டியூட்டிக்கு போகணும். நான் அப்புறம் கேட்டா ஊருக்குள்ள என்ன சொல்றாங்க, உனக்கு என்னப்பா நீ ஜாலியா இருக்க, சும்மாதான் இருக்க, உனக்கு என்ன வேலை, உனக்கு என்ன கவலைங்கிறாங்க. ரெண்டு ஆடு ரெண்டு மாடு இதை எல்லாத்தையும் பார்க்கணும், தீனி வெட்டிய போடணும். ஆஹ் என் நிலைமை நீ யோசிச்சு பாரு, என் நிலைமையில நீ ஒரு நாளைக்கு இருப்பியா சொல்லு, நீ பாக்கலாம் சொல்லு.